kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் மொச்சை விதைகளை பயன்படுத்தி ஒரு குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு நல்லா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவு மொச்சை விதைகளை எடுத்துக்கோங்க. நான் கருப்பு மொச்சை விதைகள் தான் எடுத்திருக்கேன். மொச்சை விதைகள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு சிவப்பு கலர்லேயும் இருக்குது, வெள்ளை கலர்லேயும் இருக்குது. நான் கருப்பு கலர் மொச்சை விதைகள் ஒரு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா இதை வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா இந்த விதைகள் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே பிஞ்சான சுரக்காய் தான். இதை விதைகள்லாம் எதுவுமே நீக்காமல் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம வெங்காயம், தக்காளி, சுரக்காய் இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு வந்து பார்த்தோன்னா இந்த மொச்சை விதைகள் நல்லாவே வெந்திருக்கும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம காய்கறிகளை வெட்ட ஆரம்பித்தோன்னா இது வேகிறதுக்கும் காய்கறி வெட்டி வரத்துக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். இது வெந்ததை அந்த தண்ணியெல்லாம் வடிக்காமல் வேற ஒரு கிண்ணத்தில் தண்ணி அந்த மொச்சை விதைகளையும் சேர்ந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம காயெல்லாம் வதக்கி வர வரைக்கும் அது சுடுதண்ணிலே கொஞ்சமாக வேகட்டும். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்துட்டு ஒரு ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இது போல் முழுமையாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை எல்லாமே நம்ம தாளிதத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் சேர்த்து வதக்க போகிறோம். அதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவு போல் வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு இது போல் நீங்களும் மிளகாத்தூள் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வகையான குழம்புக்கும் இந்த மிளகாத்தூளை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஈவன் சாம்பாருக்கு கூட இந்த மிளகாய் பொடி சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மெத்தடில் மிளகாய் பொடி அரைச்சி ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய் பொடி, உப்பு, மஞ்சள் எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சுருக்கோம். கலந்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சுரக்காயில் நிறைய தண்ணி விட்டு வரும். நம்ம மிளகாய் பொடி போட்டு வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டோன்னா சுரக்காயிலேருந்து வர தண்ணியும் நம்ம அளவு இல்லாமல் தண்ணி சேர்த்துருப்போம். அப்போ குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டம் ஆகிடும். அதனால சுரக்காயில் இருக்கிற தண்ணியை நல்லா வெளிவிட்டு வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுரக்காவுக்கும் பூசணிக்காவுக்கும் நம்ம இந்த ஸ்டெப்பை தான் ஃபாலோ பண்ணணும். காயில் இருக்க தண்ணியெல்லாம் வெளிவிட்டு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மொச்சை விதைகள் சுடுதண்ணிலேயே போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மொச்சை விதைகளை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மொச்சை விதைகள் நம்ம வேக வைக்கும் போது அந்த தண்ணி கருப்பு கலரில் மாற ஆரம்பிச்சிரும். அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்தோம்னா இந்த குழம்பு வந்து நமக்கு கருப்பு கலரில் மாறிடும். நம்ம ஆல்ரெடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன் இந்த குழம்புக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், இப்போ நமக்கு காய் பாதி அளவு மட்டும்தான் வெந்து வந்திருக்கு. மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்னமும் தண்ணியாட்டம் தான் இருக்குது குழம்பு. நல்லா காய் முழுமையாக வெந்ததுக்கப்புறமா புளி கரைசல் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வேக வச்சு எடுத்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வேக வச்சு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. ஓரங்கள்லாம் ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கலாம். எது கம்மியாக இருக்கோ அதை இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. புளியோட பச்சை வாசனையும் நமக்கு போயிடுச்சு. இப்போ ஒரு 3 கொத்து போல் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுரக்காய் மொச்சை விதைகள் சேர்க்கும் போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்தோன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனையாகவும் குழம்போட டேஸ்ட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதுக்காக கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நான் லஞ்சுக்கு தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இதை நம்ம வெரைட்டி ரைஸுக்கு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே அரைச்ச மிளகாய் பொடியை பயன்படுத்தி ஒரு சூப்பரான முறையில் இந்த குழம்பு ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.